அலங்காநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக ஆய்வக நுட்புனர்கள் தின விழா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக ஆய்வக நுட்புனர்கள் தினத்தை முன்னிட்டு அகில இந்திய மருத்துவ ஆய்வக நுட்புனர்கள் சங்கத்தின் சார்பில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் வட்டார மருத்துவ அலுவலர் வளர்மதி தலைமை வகித்தார். மருத்துவர் அனுப்பிரியா முன்னிலை வகித்தார். ஆய்வக நுட்புனர்கள் சங்க மாநில தலைவர் மரியதாஸ் வரவேற்றார். தொடர்ந்து காசநோயாளிகளுக்கு சத்துணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. மருத்துவமனையில் சிறப்பாக பணியாற்றிய லேப் டெக்னீசியன்களுக்கு கேடயங்களை வட்டார மருத்துவர் வளர்மதி மற்றும் மருத்துவர் அனுப்பிரியா ஆகியோர் வழங்கினர். பின்னர் மருத்துவமனை வளாகப் பகுதியில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட அனைத்து பணியாளர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக அகில இந்திய மருத்துவ ஆய்வக நுட்புனர்கள் சங்க செயலாளர் மேனியல் பாபு நன்றி கூறினார். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.